வணக்கம். இன்றைய வீடியோவில் 3000 ஆண்டுகள் கடும் தவத்திலிருந்து திருமந்திரம் என்ற உன்னத புத்தகத்தை மனிதனுக்கு தந்த சுத்த சதாசிவர் மற்றும் சுந்தரநாதர் என்ற திருமூலர் பற்றி தான் பார்க்க போகிறோம். திருமூலர் என்பவரோட இயற்பெயர் சுத்த சதாசிவர் மற்றும் சுந்தரநாதர். இவர் கைலாய மலையில சிவனின் 8 உன்னத யோகிகளில் ஒருவராக இருந்து பாடம் கற்றவர். இவரின் குரு சிவன் நந்திதேவர். அந்த சிவனின் திருவடிகளில் 1 கோடி ஆண்டுகள் இருந்து அனைத்து பாடங்களையும் கற்று அட்டமாசித்து கைவர பெற்றவர் தான் இந்த திருமூலர் அப்படின்றவங்க. சிவனிடம் கற்ற 8 சிவ யோகிகள் யாரு அப்படின்னு பார்த்தரலாம். சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமார், சிவயோக மாமுனிவர், பதஞ்சலி, வியாக்கிரமர், திருமூலர். இவங்க தான் அந்த 8 பேர். இதில் திருமூலரும் ஒருத்தர். இவர் பற்றிய வரலாறு சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம்ல இருக்குது. இந்த திருமூலர் 63 நாயன்மார்கள் ஒருவராகவும் 18 சித்தர்கள் ஒருவராகவும் இருந்திருக்கிறாங்க. இவர் திருக்கைலாயத்தில் இரவு பகல் இல்லாத இடத்துல அமர்ந்து கோடிக்கணக்கான ஆண்டுகள் இறைவனின் திருவடியில இருந்து அவருக்கு பூஜை செய்து அனைத்து ஆகமங்களையும் சிவனிடமிருந்து கற்றுக்கொண்டவர். சிவன் ஆடிய ஆனந்த நடனத்துல ஞானப்பால் அருந்தி 1 கோடி யுகங்கள் அந்த பேரின்பத்திலேயே மூழ்கி இருந்தவர் தான் இந்த திருமூலர் அப்படின்றவர். இப்படி இருந்தப்ப இறைவன் திருமூலரை எழுப்பி, இதுவரை நான் உனக்கு உபதேசித்த அனைத்தையும் உலகில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் அவங்களுக்கு புரியும்படி போய் சொல்லிக் கொடு அப்படின்னு கைலாயத்துல இருந்து அனுப்பிட்டாங்க. இறைவனின் கட்டளையை முடிப்பதற்காகவும் யான் பெற்ற இன்பம் இந்த வையகத்தில் இருக்க அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த வையகத்தில் இருக்க இறைவனின் ரூபங்களை தரிசிப்பதற்காகவும் கைலாயத்தில் அகஸ்தியருடன் ஏற்பட்ட நட்புனால அவருடன் சிறிது காலம் வசிப்பதற்காகவும் திருக்கைலாயத்தில் இருந்து வையகத்தை நோக்கி சூட்சம பாதை வழியாக தன் சொந்த உடல், அதாவது சுந்தரநாதராக வையகத்துக்கு வந்தவர் தான் இந்த திருமூலர் அப்படின்றவர். இதன் பின்பு கங்கை கரை வழியாக காளஹஸ்திக்கு வந்து காளஹஸ்தீஸ்வரரை வழிபட்டு அங்க இருந்து திருவங்காடுல இருந்து காஞ்சி சென்று ஏகம்பநாதரை தரிசிச்சுட்டு பின்பு அங்கு சிறிது காலம் தங்கி முனிவர்களோட போதனைகளை பெற்று மற்றும் வழங்கி அங்கிருந்து திருவாதிகை வந்து வீரநட்டேஸ்வரரை வணங்கிட்டு அங்கிருந்து திருப்புலியூர்ல இறைவனுடைய ஆனந்த நடனத்தை கண்டு கழித்து சில நாட்கள் தங்கி அங்கிருந்து காவேரி நதிக்கரைக்கு வந்து பின்பு திருவாவடுதுறைக்கு சென்று அங்குள்ள ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் மற்றும் கோமுக்தீஸ்வரர், இது இவருடைய மற்றொரு பெயர் இருக்க அவங்கள வணங்கி சிறிது காலம் அங்கேயே தங்கி தொண்டுகள் செய்து பின்பு அகத்தியருக்கான பொதிகையை நோக்கி பயணிக்கிறார். இதுவரை இவர் சுந்தரநாதர் என்ற தன்னுடைய சொந்த உடம்புல இருந்து தான் பயணிக்கிறார்.
சரி, இப்ப திருமூலர் பொன்னி நதிக்கரை வழியா, அதாவது காவேரி நதிக்கரை வழியா குகன மார்க்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப ஆடு மற்றும் பசு அந்த காவேரி நதிக்கரையில அழுதுகிட்டு இருக்கிற சத்தம் கேட்டு கீழே இறங்கி பார்த்தபோது அந்த ஆடு மாடு எல்லாத்தையும் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு வந்த மூலன் என்ற தூய மனிதன் கீழே விழுந்து கிடப்பதை கண்டு உடனே என்ன ஆச்சு இந்த மனிதனுக்கு என்று தன்னுடைய ஞான திருஷ்டியை பயன்படுத்தி கர்மவினை பயனால இறந்ததை அறிகிறார். அதாவது இந்த மூலன் எப்படி இறந்தாரு அப்படின்றத அவருடைய ஞான திருஷ்டினால தெரிஞ்சுக்கிறாரு. இந்த மூலன் பார்த்தீங்கன்னா தூய மனமுடையவன். அவனுடைய ஆடு மாடுகளை எல்லாம் எந்த ஒரு வத செயலும் செய்யாம பசுமை நிறைந்த புற்கள் இருக்கிற இடமா அழைத்து சென்று மேய்ச்சலுக்கு விடுற வேலையை வந்துட்டு இவன் பார்த்துருக்கான். அது போக தன்னுடைய சொந்த பிள்ளைகளை போல கவனித்து கொண்டிருக்கிறான் அப்படின்றத இந்த திருமூலர் அப்படின்றவர் உணர்ந்திருக்கிறாரு. பின்பு சுந்தரநாதர், இதுதான் முக்கியமான இடம். பின்பு சுந்தரநாதர் ஆடு பசுக்களும் ஆடுகளும் அழுவதை எப்படி தன்னுடைய வீட்டுக்கு இதை மூலன் இல்லாம போகும் என்று எண்ணி உடனே இலகிய மனசோட பரகாய பிரவேசம், அதாவது கூடு விட்டு கூடு பாயிர சித்தியை பயன்படுத்தி சுந்தரநாதராக சாய்ந்து மூலனாக எழுந்திக்கிறார். உடனே தன்னுடைய முதலாளி எழுந்து நிற்பதை பார்த்த ஆடு மாடுகள் எல்லாம் ஆனந்தத்துல துள்ளி விளையாண்டு மேயத் தொடங்குது. அருகில இருக்கிற நதிக்கரையில நீர் பருக செய்து மரத்தடியில இளைப்பாற செய்கிறார் அந்த ஆடு மாடுகளை எல்லாம். பின்பு சூரியன் மறைய தொடங்கினதுக்கு அப்புறம் ஆடு மாடுகள் செல்லும் பாதையில சென்று மூலனுடைய குடிலுக்கு போறார். அங்கிருந்த மூலனுடைய மனைவி நங்கை இவர் ஏன் வெளியே நிற்கிறார்னு திகைப்புற்று, ஏன் வெளியவே நிற்கிறீங்க, வாங்க உள்ள என்று கையை பிடிக்க போனப்ப கையை தட்டி விட்டு, நான் உன் கணவன் இல்லை, கணவன் கிடையாது, உன்னுடைய கணவன் உடம்புல இருக்கிற சிவயோகி, உனக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்க மடத்துக்கு போய் தங்கிட்டார். ஆனா மூலனுடைய மனைவிக்கு இரவு முழுக்க தூக்கமே கிடையாது. அங்க இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கிட்டையும் நடந்ததை கூறி மடத்துக்கு வந்துட்டு அழைச்சிட்டு போறான். அப்ப சிவயோகத்துல இருந்த திருமூலர் கண் விழித்து அவங்களையெல்லாம் பார்க்கிறார். அந்த பெரியவங்க எல்லாம் என்னதான் சண்டையா இருந்தாலும் வீட்டுல இருமூலா, நங்க ரொம்ப கவலைப்படுறா, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவர், மூலன் நேற்று இறந்து விட்டான், நான் அவன் உடம்பில் இருக்கும் சிவயோகி என்று நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. உடனே இவருக்கு பித்து பிடிச்சிருச்சு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. உடனே திருமூலர், சரி நான் இப்ப கூடு விட்டு கூடு பாய்ந்து காட்டுறேன், அப்ப நம்புவீங்கல்ல அப்படின்னு சொல்லி உடனே அங்கு இருந்த ஆடுடைய உடலுக்குள்ள போறாரு. பின்பு மூலன் கீழே விழுந்துட்டான். விழுந்து இறந்த தோற்றத்தை பார்த்த பின்பு மீண்டும் மூலன் உடம்புக்குள்ள வராரு. அதை பார்த்த அனைவரும் ஆமா இவரு சிவயோகி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. பின்பு நங்கைக்கு புத்திமதி சொல்லி அனுப்பிட்டு அவங்களுக்குள்ள இருந்த பல கேள்விகளுக்கான பதில்களை அந்த சித்த சிவயோகி கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறாங்க. இது எல்லாம் நடந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவையாறு அருகில இருக்கிற சாத்தனூர், அதாவது கிமு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதெல்லாம் அந்த ஊர்ல நடந்திருக்குது. இப்ப வந்த வேலை முடிஞ்சது, பழைய உடம்புக்கு போலாம் அப்படின்னு உடலை தேடி காவேரி நதிக்கரைக்கு போய் பாக்குறாரு.
உடலை காணோம். உடனே என்ன ஆச்சுன்னு தன்னுடைய ஞான திருஷ்டியில பாக்குறப்ப அவருக்கு மூலன் உடம்புல இருந்தே வேதங்களையும் ஆகமங்களையும் இந்த வையகத்துக்கு தொகுத்து சுந்தரநாதர் வழங்கணும் அப்படின்னு இறைவன் அவருடைய உடம்பை மறைச்சு வச்சுட்டாரு அப்படின்னு அவருடைய ஞான திருஷ்டியில உணர்றாரு. இதுக்கப்புறம் அவரு இறைவனுடைய திருவடிகளை வணங்கி எல்லாம் உன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி திருவாவடுதுறை சென்று இறைவனை தரிசனம் செஞ்சு தெற்கே உள்ள அரச மரத்தடியில தியானம் செய்ய தொடங்குறாரு. தியானத்துல யான் பெற்ற அனைத்து தகவல்களையும் வருடம் ஒரு முறை கண் விழித்து ஒவ்வொரு பாடலா எழுதி 3000 வருடம் தியானத்துல பெற்ற அனைத்து விஷயங்களையும் 3000 பாடல்களா எழுதி மந்திர மாலைன்னு பெயர் வச்சு மாலையாக கோர்த்து திருவாவடுதுறை கோவில்ல கொடிமரத்து அடியில புதைச்சிட்டு அவர் சிதம்பரம் கிளம்பி போயிடுறாரு. கிபி 637 முதல் 733 காலகட்டத்துல இருந்த 63 நாயன்மார்கள்ல ஒருவரான திருஞான சம்பந்தர் தமிழின் மனம் வருகிறது என்று அந்த இடத்தை ஆராய்ந்த போது அந்த இடத்துல 3000 திருமந்திரத்தை எடுத்து படித்து உணர்ந்து பின்பு அதை திருமந்திரம் என்று வெளியிட்டிருக்கிறார். எழுதுனது திருமூலர், அந்த வந்துட்டு அவர் வெளியிட்டது பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் தான் வந்துட்டு அந்த திருமந்திரம் என்ற தலைப்பிலேயே அந்த நூலையே வந்துட்டு வெளியிட்டிருக்கிறார். இப்படி சுந்தரனார் திருமூலர் என்று நமக்கு தெரிந்த சித்தராக மாறிட்டார். சரி, திருமூலர் அப்படின்றவர் கிபி 2ஆம் நூற்றாண்டுல இருந்து 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் பிறந்த இடம் அப்படின்னு பார்த்தா கைலாய மலையில சுந்தரநாதரா பிறந்து சாத்தனூர்ல திருமூலரா மாறியிருக்கிறாரு. இவர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா சித்த மரபுப்படி மூல நட்சத்திரம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இவருடைய குரு அப்படின்னு பார்த்தா சிவன் மற்றும் நந்திதேவர். இவங்க 2 பேர்கிட்டையும் சிவயோகம், ராஜயோகம், அஷ்டாங்க யோகம், குண்டலினி ரகசியம், அது போக சிவஞானம் நேரடியாக வந்துட்டு பெற்றிருக்காரு. இவருடைய சிஷ்யர்கள் அப்படின்னு பார்த்தா 7 பேர் இருந்திருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரமன், உருத்திரன், காலங்கிநாதன், கஞ்சமலையன். இவங்க தான் அந்த 7 பேர். இந்த 7 பேர் தான் திருமூலரோட முக்கியமான தலையாக சீடர்கள். இதை இவர் அவருடைய திருமந்திரத்துல 69வது பாடலா வந்துட்டு இவர் சொல்லியிருக்காரு. எப்படி அப்படின்னா, மாலங்கன், இந்திரன், சோமன், பிரமன், கந்துரு காலங்கி கஞ்ச மலையனோடு இந்த ஏழ்வரும் என்வழியாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தா திருமந்திரம் என்ற 9 தந்திரங்கள் மற்றும் 232 அதிகாரங்கள் கொண்ட 3000 பாடல்களை 3000 வருடம் கடும் தவத்தினால் வருடம் ஒன்று என உருவாக்கி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த திருமந்திரத்தை 100 பாடல்கள் சேர்த்திருக்கிறாங்க. அதாவது இவர் எழுதி வச்சதுக்கு அப்புறம் அந்த இதை எடுத்து அதுக்கப்புறம் அந்த 63 நாயன்மார்கள் அவங்க இயற்றிய பாடலையும் இந்த திருமூலர் பாடலோட சேர்த்துருக்கிறாங்க. இந்த ஒரு புக்லேயே ஒவ்வொரு தந்திரத்திலையும் ஒவ்வொரு அதிகாரத்திலையும் யோகம், குண்டலினி ரகசியம், சிவஞானம், உடல், ஆவி, ஆத்ம ரகசியம், ஒழுக்கம், கர்மா, முக்தி அப்படின்னு அனைத்தையுமே வந்துட்டு இந்த ஒரு புத்தகத்திலே வந்துட்டு 3000 பாடல்கள்லேயே கொடுத்துருக்கிறாரு. இவருடைய ஜீவ சமாதி 2 இடத்துல இருக்குன்னு நம்பப்படுறாங்க. முதல்ல இவர் தியானம் செய்த இடத்துல, அதாவது திருவாவடுதுறையில கோமுக்தீஸ்வரர் கோவில்ல இருக்குது. இரண்டாவது சிதம்பரம்ல இருக்குது. இங்கே தான் வந்துட்டு இவர் வந்துட்டு சிவனுடன் இரண்டர கலந்தார் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது. நம்ம திருமூலரை எப்படி நம்ம வழிபடுறது அப்படின்னு பார்த்தா, மூல நட்சத்திரம், பிரதோஷம், மகா சிவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை, இதில் ஏதாவது ஒரு நாளில் சிவ பஞ்சாட்சரம், நமச்சிவாய அல்லது திருமந்திரம் படிப்பதன் மூலமாக இவருடைய அருள் கிடைக்கும். இது போக வில்வ இலையில அர்ச்சனை செஞ்சாலும் அர்ச்சனை செய்யலாம். இது போக இவரை தியானத்தில் வந்துட்டு நம்ம வழிபடலாம். அதாவது தியானம் பண்ணும்போது அமைதியாக இருந்து பேச்சை குறைத்து மூச்சை கவனித்து மனதில் திருமூலரை நினைச்சா போதும், இவருடைய அருள் கிடைக்கும். இவருடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றது. அதாவது உடம்பை அழிச்சா உயிரும் அழிஞ்சிரும், உடம்பை திடம்பட வச்சுக்க, அப்பதான் முக்தி கிடைக்கும் இந்த உயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவ்வளோதாங்க சதாசிவராக இருந்து திருமூலராக உலகிற்கு தெரிந்த திருமூலரின் வரலாறு. சரி, அடுத்த வீடியோவில் சித்தர், அதாவது போகர் சித்தர் பற்றி அவருடைய வரலாறு போடுறேன். நன்றி, வணக்கம்.